Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து செகண்ட் ஹேண்டு டிப்பரு. ஒரு தொண்ணூறில் தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. டிப்பர் வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். செகண்ட் ஹேண்ட் டிப்பர் நிறைய பேர் வேணும்னு கேட்டதுனால செகண்ட் ஹேண்ட் டிப்பர் வந்த உடனே உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். டிப்பரோட சேனல் சேஸு லாரி சேஸ் மாதிரியே தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. கட்டெல்லாம் பாருங்கள், பழைய கட்டு, பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. சேனல் பார்த்தீங்கன்னா பதினாலு சேனல் இருக்குது. சேனலும் நல்லா தான் இருக்குது. ஓல்டு டிப்பருன்றதுனால நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டயரெல்லாம் கூட ஓட்டர் கண்டிஷனில் தான் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா வேலை செய்யுது. மேலே பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கலாம். பிளாட்ஃபார்மெல்லாம் எந்த ஒரு ஓட்டையோ டேமேஜோ எதுவுமே இல்லை. நல்லா ஹெவியான சீட் அடிச்சிருப்பாங்களாட்டங்குது. சைடும் வந்து எந்த ஓட்டை டேமேஜு எதுவும் இல்லை, அரிப்பு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்படியே லோடு ஓடிட்டு இருந்தது. பார்ட்டி புது டிப்பர் எடுக்கிறதுக்காக இதை கொடுத்துட்டாரு. டிப்பர் நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் தொண்ணூறு பாயிண்ட் வரும். ஒரு யூனிட் கூட வரும். மேலே தகடு அடிச்சிருக்கிறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ஒரு யூனிட்டே இருக்கும். மேலே தகடு அடிச்சிருக்கிறாங்க. டயர் கண்டிஷனும் எல்லாம் நல்லா இருக்குது. பட்டை எல்லாமே ஹெவியாக இருக்குது. சேனல் சேஸ் தான், ஆனால் எனக்கு தெரிஞ்சு லாரி சேஸ் மாதிரி இருக்குது. ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் தொண்ணூறு பாயிண்ட்டு இல்லை ஒரு யூனிட்டே கூட வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது செகண்ட்ஸில் டிராக்டரு, டிப்பரு, ரொட்டேட்ரு, கலப்பை, அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட வந்த உடனே வீடியோ போட்டுருவோம். வேறு எங்கேயாவது இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். டிப்பர் நல்லா ஹெவியாக தான் இருக்குது. Seconds tipper, double door tipper, Salem tipper, நல்லா ப ஓல்டு டிப்பரு. செகண்ட்ஸில் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்கள். வீடியோ போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். அப்புறம் போயிட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு கூப்பிட்றாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்களன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட்டுட்டு உடனே நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். டெலிவரிக்கு நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரிக்கு என்ன அமௌண்ட்டோ நீங்கள் கொடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். டிப்பரில் எந்த டேமேஜும் இல்லை. நேர்லேயே வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.